இவர்களெல்லாம் என்ன செய்ய காத்துக் கொண்டிருக்கிறார்கள்? ஆறாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருப்பது நல்லதுதான். அந்த ஆறாம் இடம் மே மாதத்திற்கு பிறகு வியாழன் பார்வையும் பெறுகிறது, குரு பார்வை பெறுகிறது. ஆறாம் இடம் குரு பார்வை பெறுவதால் எதிரிகள் தொந்தரவு குறையும், உடல் நலம் நன்றாக இருக்கும், கடன் தொல்லைகள் குறையும், எல்லாம் நன்றாக இருக்கிறது. உங்களுடைய தனஸ்தானத்தையும் குரு பகவான் மே மாதத்திற்கு பிறகு பார்க்க போகிறார். பொருளாதார முன்னேற்றம் நன்றாக இருக்கும். சுகஸ்தானத்தையும் பார்க்கிறார். உடல் நலம் நன்றாக இருக்கும், சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பீர்கள். ஆனால் 12ஆம் இடத்தை சனி பகவான் பார்த்து கொண்டு இப்பொழுது தேவையில்லாத செலவுகளை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டேதான் இருக்கிறார். 2025 முழுவதும் ஏற்படுத்தி கொண்டேதான் இருப்பார்.